போதை கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். போதை கலாச்சாரத்தை ஒழிப்போம். போதை கலாச்சாரத்தை ஒழிப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளுக்கடை திறப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளுக்கடை திறப்போம். காப்போம், காப்போம். தமிழக மக்களை காப்போம். காப்போம், காப்போம். தமிழக மக்களை காப்போம். வாழ்க சுதேசி வணிகம். வாழ்க சுதேசி வணிகம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். திறப்போம், திறப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளுக்கடைகளை திறப்போம். காத்திடு, காத்திடு. தமிழக மக்களை காத்திடு. திறப்போம், திறப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளுக்கடைகளை திறப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். திறப்போம், திறப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளுக்கடைகளை திறப்போம். காத்திடு, காத்திடு. தமிழக மக்களை காத்திடு. காத்திடு, காத்திடு. தமிழக மக்களை காத்திடு. ஒழிப்போம், ஒழிப்போம். கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளு கடைகளை திறப்போம். காத்திடு, காத்திடு. தமிழக மக்களை காத்திடு.
வாழ்க சுதேசி வணிகம்.
திறப்போம், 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 திறப்போம். கள்ளுக்கடை திறப்போம். கள்ளுக்கடை திறப்போம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கள்ளச்சார மரணத்தை தடுத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, காத்திடு, காத்திடு. தமிழக மக்களை காத்திடு. ஒழிப்போம், ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். திறப்போம், திறப்போம். திறப்போம், திறப்போம். கள்ளுக்கடை திறப்போம். கள்ளுக்கடை திறப்போம். தமிழக அரசே, தமிழக அரசே, கள்ளச்சாராய மரணத்தை தடுத்திடு. கள்ளச்சாராய மரணத்தை தடுத்திடு. காத்திடு, காத்திடு. காத்திடு, காத்திடு. தமிழக மக்களை காப்பாத்து, காப்பாத்து. தமிழக மக்களை காப்பாத்து, காப்பாத்து. தமிழக மக்களை காப்பாத்து, காப்பாத்து. கள்ளச்சாராய மரணத்திலிருந்து காப்பாத்திடு.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம்.
கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம்.
திறப்போம், திறப்போம்.
திறப்போம், திறப்போம்.
கள்ளுக்கடையை திறப்போம்.
கள்ளுக்கடையை திறப்போம்.
திறப்போம், திறப்போம்.
திறப்போம், திறப்போம்.
கள்ளுக்கடையை திறப்போம்.
கள்ளுக்கடையை திறப்போம்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
கள்ளச்சாராயத்தை மரணத்தை தடுத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு. ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு. கள்ளச்சாராய மரணத்தை தடுத்திடு. காத்திடு.
தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று தமிழகம் தழுவிய நிலையில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கோவையிலும் இன்று நமது மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவரது தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்பதுதான். இந்த கள்ளச்சாராயத்தின் மரணத்தின் பீதியை நீங்கள் ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக தெரிந்திருப்பீர்கள். கள்ளக்குறிச்சி என்ற ஊரில் கிட்டத்தட்ட அந்த கள்ளச்சாராயத்தின் மூலம் ஒரு 60 நபர்களுக்கு மேல் இறந்துள்ளார்கள். இந்த கள்ளச்சாராயத்தின் மூலம் மக்களுக்கு ஒரு தெளிவான செய்தி, அதாவது கள்ளச்சாராயம் மதுவுக்கு அடிப்படை, அதுக்கு நீங்க போதைக்கு அடிமையாயிராதீங்க, கள்ளுக்கடைகளை திறங்க அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இன்னைக்கு அரசுக்கு கோரிக்கையா இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா வைக்கிறோம். எதனால இதை சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க தெளிவாக ஒன்றே ஒன்றை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்பிக் கொள்கிறோம். கள்ளச்சாராயம் என்பது குடித்தவுடன் 10 நிமிடங்களில் 15 நிமிடங்களில் நினைவை இழந்து செயல் இழந்து மரணத்தை தழுவுகிறது. மது என்பது நமது டாஸ்மாக்ல விற்கிற மதுவின் என்பது கொஞ்சம் கொஞ்சமா கொள்ளுது. அது கள்ளச்சாராயம் என்பது இமிடியேட் பாய்சன், மது என்பது ஸ்லோ பாய்சன். இந்த ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் எதுவுமே கிடையாது.